சிறந்த மாட்டு உரிமையாளருக்கு அமைச்சர் சிஎம் வழங்கும் டிராக்டர் உண்டு.
எங்கப்பா மாட்டவே காணோம்? அரை மணி நேரம் ஆச்சு.
எங்க எங்க பேர் என்ன?
மாடு
பேர் என்ன?
மாட்டு வாங்கிட்டு போ.
எங்க காணாத பேர் என்ன வரியா?
மாட்டுக்கார் மாட்டுக்கார் போ.
ஏ பேர் என்ன வரு? ஏ பேர் என்ன வரியா? ஏ இவ்வளவு மாடியா? ஏ சரி கொடுக்க வாச்சாச்சாத.
மாட்டு சேர்ந்து
ஏ என்ன ஊரு இருக்கல?
வருகின்ற மாட்டுக்கு அண்டா.
மாட்டை அவுத்து விடுங்க, அவுத்து விடுங்கப்பா.
ஏய் ஆளை பார்த்து முடியா?
ஆரப்பாளையமா முனி மாடு
அண்டா ஒன்று.
ஒண்ணு மாடு அவுத்து விடுங்க.
பாப்பி மெத்த பாப்பி
மாடு மாடு.
கமிட்டி பிடிமாடா?
அடுத்த மாடு,
பிடிமாடாது, பிடிமாடு இல்ல.
அவனு புடிமா இல்ல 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 அது புடிமா இல்ல. 107 கிடையாது. 107 புடிமாடு கிடையாது. இல்ல என்று சொல்லு. அவங்க கேட்கிறா சரி இல்ல என்றாச்சு.
அடுத்த மாடு,
எங்கப்பா மாட்டவே காண, சீக்கிரம் அவுத்து விடுங்க.
அடுத்த மாடு. நாங்க ரெடியா இருக்கோம். மாட்டுக்காரர்
தம்பி வா
கமிட்டி கொஞ்சம் பிடிக்கிறத கரெக்டா சொல்லுங்க. ஃபைனல் ரவுண்டு
சார் சொல்லியாச்சு. மெத்தையா வாங்கிட்டாங்க சொல்லியாச்சு. மெத்த வர மெத்த பாப்பி மெத்த வாங்கிக்க. சூப்பர் ஆரா சாக்கா பேசுகின்ற பீரோ வாங்கி பீரோ ராசர் பீரோ பீரோ பீரோ
அடுத்த மாடு சிறு மாடு, மாடு, பெரிய மாடு,
டேய், மாட்டு ஓனர் தள்ளி போ, மாட்டு ஓனர் தள்ளி போப்பா,
சூப்பர். பாரு, பாக்குற பார்வைய பாரு, சீர சீர பாரு, ஆராசாக்கா சுத்துற சுத்த பாரு,
மாட்டு ஓனர் தள்ளி போ.
மாடு. அடுத்த மாடு
ஆராசாக்கா வீரம் கொண்டு பாரு, வீர வீரம்
கார்த்திகை உறவுகள் ஐயூர் ஆனந்த் தயாளன் மாடு.
வீர புடிமாடு புடிமாடு விட்டு புடிமாடு 37 37 37 37 வா 37 புடி
மாடு பென்சில் ஐயூர்
37 37 37.
அந்த மாட்டை லிஸ்ட்ல சேர்க்காதீங்கப்பா.
சார் சார்
மாட்டு ஓனர் ஏன் அப்படி நின்னு சுத்திட்டே இருக்கிறீங்க?
அடுத்த மாடு நத்தம் ஆயுசு பெற்று மாடு, அப்பு மாடு, நத்தம் ஆயுசு குட்டி மாடு.
மாடு மாடு வெளியே போப்பா தம்பி தம்பிகளா.
அடுத்த மாடு தமிழகத்தின் பேர் பெற்ற மாடு வீர தமிழச்சி மாடு. வீர தமிழச்சி மாடு திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் வட்டிப்பட்டி அப்பு பிரதேச மாடு
வருகின்ற காலைக்கு
மாடு பொடி மாடுப்பா,
அவுத்துடப்படுகிறது.
விட்றா.
அடுத்த மாடு கோயம்புத்தூர், கோயம்புத்தூர்.
மாடு பொடி மாடு விட்டுருப்பா, விட்டுருப்பா.
அடுத்த மாடு
151 வெற்றி. 151 வெற்றி.
கரண் அன்பு தம்பி குடுமித்துறை பவித்திரன் மாடு.
151 வெற்றி.
கோவை சிட்டிகேட் கரண் அன்பு தம்பி குருவித்துறை பவித்திரன் மாடு.
ஏய், மாட்டு ஓனர் தள்ளி போகுப்பா, மாட்டு ஓனர் தள்ளி போய் நில்லு.
அடுத்த மாடு திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் கோவணம்பட்டு தமிழ்வண்ணன் அறிவு மாடு திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் கோவணம்பட்டு தமிழ்வண்ணன் அறிவு
மாடு பிடிக்க விடலைன்னா பாத்துக்கோங்க. நீங்க என்ன பிடிக்க பின்னால போங்க. சுத்தி பிடிக்கிறது மாட்டுக்கார சுத்தி இருக்கீங்க. ஐடி
மாட்டு ஓனர் சார் தொந்தரவு
மாடு
மெத்த மெத்த
பண்ணாதீங்க, எதுவும் பரிசு கொடுக்காதீங்க.
அவுத்துவிடப்படுகிறது.
மெத்தடா போ மொட்டை. மாட்டை சுத்தி பிரைஸ் போடாதீங்கப்பா மாட்டுக்காரங்களுக்கு.
அடுத்த மாடு அடுத்த மாடு ஐயாவுப்பட்டி காளியம்மன் கருப்புசாமி கோயில் காலை மாட்டின் பெயர் சாமு.
மாட்டுக்காரங்க சல்லி போசுங்கப்பா. பிரைஸ் போடாதீங்க, மாட்டுக்கு பிரைஸ் போடாதீங்க.
அடுத்த மாடு
பக்கமா
மாடுப்பா, புடி மாடு வாங்க.
நத்தம் ஐயாவுப்பட்டி சிறு காளியம்மன் கருப்புசாமி கோயில் காலை காளையின் பெயர் சாணு.
383
பா, இந்த 381 பரிசு கொடுங்க. புடிமாடு.
300 வாங்கிக்க, 300 வாங்கிக்க.
383. மாட்டை விடுங்க விடுங்க. மாட்டு ஓனர்ல தள்ளி போய் நில்லுப்பா.
அடுத்த மாடு அடுத்த டோக்கனு. அடுத்த மாடு அடுத்த மாடு
மாட்டு ஓனர் தள்ளி போய் நில்லுங்க.
பிரபு அங்க கூப்பிடுறாங்க பாருங்க, பிரபு அங்க கூப்பிடுறாங்க பாருங்க.
சார்பாக மாணிக்கம்பட்டி ஒன்றிய பிரதர்ஸ் அட்வட் கிஷோர் மாடு அட்வட் கிஷோர் மாடு அவுத்திடப்படுகிறது.
மாடு வெற்றி, மாடு வெற்றி,
மாட்டு ஓனர் தள்ளி போப்பா.
jallikattu பாதுகாப்பு நல்ல சங்கம் சார்பாக மாணிக்கம்பட்டி ஒன்றியம் பிரதர்ஸ் அட்வொகேட் கிஷோர் மாடு அவுத்திடப்படுகிறது.
மாடு வெற்றி. அடுத்து வருகின்றவருக்கு மெத்த பாப்பி.
நினைவாக GM Kamesh
மாடை புடிச்சா 5000 தொட்டாங்க.
மாட்டுக்காரர் 5000 ரூபாய், மாட்டுக்காரர் 5000 ரூபாய், ஒரு
மாட்டுல புடிச்சா 5000 ரூபா. ஒரு ஆள் வீரண்டா. சூப்பரா சூப்பரா மாடு புடி மாடுறா.
மாடு புடி மாடுப்பா.
116 116 5000 புடி.
வாங்கு. அடுத்த மாடு அடுத்த மாடு அடுத்த மாடு சிறப்பு யார் குடிச்சாது?
உள்ள காசு 5000 இருக்கு. அடுத்த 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 மாடு.
அடுத்த மாடு திண்டுக்கல் மேட்டுப்பட்டு சிவன் கோயில் காலை வண்டிக்காரன்.
ஐடி சேண்டா அனுஷிகர் குக்கரு பாப்பி தலானு அமைச்சர்கள் கிஃப்ட் பாக்ஸ்.
அடுத்த மாடு திண்டுக்கல் மேட்டுப்பட்டு சிவன் காலை வண்டிக்கார காலை அவுத்துடப்படுகிறது. பிறகு இந்த சிவன் கோயில் காலைன்றதை போட்டுவிடியா பரிசு. சிவன் கோயில் காலைக்கு போட்டுவிடியா. சிவன் வரக்கூடாது, இந்த காலை பரிசு போட்டு விட்டுறியா. அடுத்த மாடு அடுத்த மாடு அயனார்குளம் ரமேஷ் காலை அவுத்துவிடப்படுகிறது.
இந்த மாடு சைக்கிள். ஏய் பாப்பி மெத்த, பாப்பி மெத்த,
அடுத்த மாடு அயனார்குளம் ரமேஷ் மாடு அவுத்துவிடப்படுகிறது.
பாப்பி மெத்த. ஏ மெத்தடா, ஏ தம்பி மெத்த மெத்த
அடுத்த மாடு மாணிக்கம்பட்டு கல்லணை சுவாமி மந்தையம்மன்
மெத்த. ஐடிசி அண்டா சூப்பர்.
மந்தையம்மன்
மாடு வெட்டு, மாடு வெட்டு.
அவுத்துவிடப்படுகிறது.
அண்டா வாங்கிக்க, அண்டா சேர் வாங்கிக்க, குக்கர் வாங்கிக்க, சேர் வாங்கிக்க.
மாணிக்கம்பட்டு கல்லணை சுவாமி மந்தையம்மன் மாடு அவுத்துவிடப்படுகிறது.
தாலி பைக்கு ஒன்று, அமைச்சர் வழங்கும் தங்க காசு ஒன்று, அண்டா ஒன்று.
அடுத்த மாடு அர்ஜுனன் சார்பாக மதுரை மாவட்டம் ஆலாங்குளம் நல்லல் பாண்டி மாடு மாட்டின் பெயர் சின்ன மாடு.
மாடு வெட்டு, மாடு பிடிச்ச உள்ள இருக்குடா.
கொஞ்சம் மாட்டு உரிமையாளர் தள்ளி நில்லுங்கப்பா.
அடுத்த மாடு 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 நத்தம் மூங்கில்பட்டு
மாட்டு உரிமையாளர் தள்ளி நில்லுங்க. தம்பி விசில் அடிக்கிற தள்ளி நில்லுப்பா. தள்ளி நில்லு, விசில் அடிங்க.
அடுத்த மாடு,
அழகர் மலையன் கோயில் காலை அவுத்துவிடப்படுகிறது.
அடுத்த மாடு. ஐடிசி அண்டா பாப்பி தலானி அமைச்சர் வழங்கும் குத்து பாக்ஸ் ஒன்று, வேட்டி ஒன்று, தங்கங்கள் வேறு ஒரு ஆள் ஒரு ஆள் தொட்டு பாரா, தொட்டு பாரா, தொட்டு பா, ஒரு மாடு, சிறப்பான மாடு, தொட்டு மாடு, சரியான உண்டு.
அடுத்த மாடு நத்தம் மூங்கில்பட்டு அழகர் மலையன் கோயில் காலை அவுத்துவிடப்படுகிறது. அடுத்த மாடு, அடுத்த மாடு
தொட்டு பாரா. மாடு புடி மாடு இல்ல, மாடு வெற்றி மாடு, மாடு வெற்றி மாடு, மாடு வெற்றி.
சத்திரப்பட்டு மாட்டு வியாபாரி கிருஷ்ணன் மாடு அவுத்துடப்படுகிறது. அடுத்த மாடு, அடுத்த மாடு சத்திரப்பட்டு மாடு வியாபாரி கிருஷ்ணன் மாடு அவுத்துடப்படுகிறது.
மாடு வெற்றி. ஆசை இங்க வாங்க, இங்க வாங்க. ஏ தம்பி இங்க வாங்க. உள்ள போயிட்டோம், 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 போயிட்டோம்.
மனங்குள போங்க, மனங்குள பரிசு வாங்க.
அந்த ட்ராலி பைக்கு சென்னை சூப்பர்.
அடுத்த மாடு சத்திரப்பட்டு மாட்டு வியாபாரி கிருஷ்ணன் மாடு அவுத்துவிடப்படுகிறது. அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு தேனி மாவட்டம் வெங்கடாபுரம் மீனாட்சி அவர்களின் காலை அவுத்துவிடப்படுகிறது.
சூப்பர். அண்ணா அண்ணா, இந்த பாட்டு
அடுத்த டோக்கன், அடுத்த மாடு, அடுத்த மாடு டக் சக்கு சக்குன்னு வாங்க. அடுத்த மாடு, அடுத்த மாடு சிவகங்கை மாவட்டம் சரி புதுக்கோட்டை சதா சிவன் பாண்டியன் மாடு அவுத்துவிடப்படுகிறது.
நிறைய இருக்கு.
அடுத்த மாடு சிவகங்கை மாவட்டம் புதுக்கோட்டை சதாசிவன் பாண்டியன் மாடு அவுத்துவிடப்படுகிறது.
வருகின்ற காலைக்கு ஐபிசி அண்டா தங்க காசு, தங்க காசு மாட்டுக்கு சூப்பர் மில்க் வழங்கும் தங்க காசு,
சிவகங்கை மாவட்டம் புதுக்கோட்டை சதாசிவன் பாண்டியன் மாடு அவுத்துவிடப்படுகிறது.
சூப்பர் மில்க் வழங்கும் தங்க காசு.
பிரபு டைம் ஆயிட்டே இருக்கு, சீக்கிரமா அவுத்து விடுங்க.
சந்தோஷமா பந்து வாங்கி
ஓகே சார், சூப்பர் மில்க் தங்க காசு, சூப்பர் மில்க் தங்க காசு.
டைம் ஆயிட்டே இருக்கு, இருட்டுனா அப்புறம் பண்ண முடியாது.
இந்த மாட்டுக்கு தங்க காசு.
5 மணி ஆச்சு.
சூப்பர் மில்க் வழங்கும் தங்க நாணயம்.
சார்
சன்ஃபீஸ்ட் பிஸ்கட் சூப்பர் மில்க் வழங்கும் தங்க நாணயம். சூப்பர் தங்க காசு.
மாட்டை அவுத்து விடுங்கப்பா.
ஏ மாடத்து, மாடத்துடு, ஏ மாடத்துடு.
பொருளை தூக்கிட்டு போயிருங்க, போக சொல்லிருங்க.
மாட்டை அவுத்து விடுங்க, அவுத்து விடுங்கப்பா.
இந்த பாட்டு மெத்த வச்சுல தங்க காசு. ஒரு ஆள் ஒரு ஆள். ஆஹா, ஆ விட்டாத. மாடு புடி மாடு விட்டு, மாடு புடி மாடு.
அடுத்த மாடு சார்.
விடுப்பா, விடுங்கப்பா. 370.